அறந்தாங்கியில் குடிநீர் பிரச்சினைக்கு ஒன்று கூடிய பா.ஜ.க கம்யூனிஸ்ட் கட்சிகள். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் ஒரே நேரத்தில் மக்களின் பிரச்சினைகளை முன்னெடுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட பா.ஜ.க மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினரை வருவாய்த்துறையினர் ஒன்றாக அழைத்து தாசில்தார் கருப்பையா தலைமையில் சமாதான கூட்டம் நடைபெற்றது. அறந்தாங்கி நகராட்சி பகுதியில் உள்ள பொதுமக்களின் அடிப்படை தேவைகளான குடிநீர் தட்டுப்பாடு பூர்த்தி செய்யாமலும் மகமை வசூல், சொத்து வரி, தண்ணீர் வரி, தொழில் வரி, வாகன பார்க்கிங் வரி என வரி வசூல் வேட்டையில் ஈடுபடுவதாக அறந்தாங்கி நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நகர செயலாளர் தலைமையில் நகராட்சி அலுவலகம் முன்பாக முற்றுகை போராட்டம் அறிவித்திருந்தனர். இதேபோல அறந்தாங்கி நகர பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக அறந்தாங்கி செக் போஸ்ட் சாலையில் சாலை மறியல் செய்யப்போவதாக அறிவித்திருந்தனர். இந்த நிலையில் அறந்தாங்கி தாசில்தார் கருப்பையா சம்பந்தப்பட்ட இரண்டு கட்சியினரையும் சேர்ந்த நிர்வாகிகளை அழைத்து தாலுகா அலுவலகத்தில் சமாதான கூட்டம் நடத்தினார். இந்த சமாதான கூட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக புதுக்கோட்டை கிழக்கு மாவட்ட செயலாளர் முரளிதரன், மஞ்சு, பரமசிவம், ஆதிசேஷன், தாமரை செல்வன், வீரமாகாளியப்பன், இசைமாறன், சசி கணேஷ், ஐயப்பன் ஆகியோரும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக அக்கட்சியின் முன்னாள் மாவட்ட செயலாளர் கவிவர்மன், வழக்கறிஞர் அலாவுதீன், நாராயணமூர்த்தி, சங்கர், அழகப்பன், ஷேக் ராவுத்தர், லதா ஆகியோரும், அலுவலர்கள் சார்பாக அறந்தாங்கி நகராட்சி பொறியாளர், அறந்தாங்கி காவல் உதவி ஆய்வாளர், நகராட்சி சுகாதார ஆய்வாளர், மண்டல துணை வட்டாட்சியர், அறந்தாங்கி சரக வருவாய் ஆய்வாளர், கும்மங்காடு வட்ட கிராம நிர்வாக அலுவலரும் சமாதான கூட்டத்தின் பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் இரண்டு கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் தெரிவித்த கோரிக்கைகளின் அடிப்படையில் அறந்தாங்கி நகராட்சிக்குட்பட்ட வார்டு ஒன்று, இரண்டு மற்றும் பதினான்கில் பழுதான போர்வெல்கள் அனைத்தும் சரி செய்து தர வேண்டும் எனவும், போர்வெல்கள் சரி செய்யும் வரை அப்பகுதிகளில் லாரிகள் மூலம் குளோரினேஷன் செய்து குடித்தண்ணீரை அறந்தாங்கி நகராட்சி முழுவதும் தண்ணீர் தட்டுப்பாடு உள்ள பகுதிகளில் வழங்கப்பட வேண்டும் எனவும், குடித்தண்ணீர் வழங்குவதற்கு முன்னால் முன்கூட்டியே குடிநீர் வழங்கக்கூடிய வார்டுகளுக்கு முறையாக விளம்பரப்படுத்த வேண்டும் என்றும், அதே நேரத்தில் புதிய போர்வெல் அமைக்கும் பணியும் தொய்வின்றி மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும், அறந்தாங்கி நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படாதவாறு குப்பைகள் எரிப்பதை உறுதிப்படுத்த வேண்டும் எனவும், மகிமை வரி வசூல் செய்வது தொடர்பாக அறந்தாங்கி பேருந்து நிலையத்தில் கட்டண விவரங்கள் அடங்கிய விளம்பர பலகை வைக்கப்பட வேண்டும் எனவும், அதில் நகராட்சி ஆணையரின் கையொப்பம் பெற்றிருக்க வேண்டும் எனவும், கட்டண விவரத்தினை வரி வசூல் செய்ய விளம்பரப்படுத்த வாகனங்களில் விளம்பரப்படுத்த வேண்டும் எனவும், எல்லன்புரம் ரயில்வே ரோடு அருகில் லாரிகள் மூலம் கழிவுநீர் கொண்டு வந்து கொட்டப்படுகிறது. கழிவுநீர் வாகனம் உரிமம் வழங்கப்பட்டுள்ள பதினைந்து லாரி உரிமையாளர்களை அழைத்து கழிவுநீர் கொட்டுவது தொடர்பாக கூட்டம் நடத்தி பொது இடங்களில் கழிவுநீர் கொட்டக்கூடாது என்றும், அதற்காக ஒதுக்கப்பட்டுள்ள இடத்தில் கழிவுநீர் கொட்டுவது தொடர்பாக அறிவுரைகள் வழங்கப்பட வேண்டும் என்றும், நீர்போர் மீது உரிமம் ரத்து செய்து நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும், அறந்தாங்கி பேருந்து நிலையத்தில் இலவச யூரினரி பாயிண்ட் இருபது நாட்களில் அமைக்க வேண்டும் எனவும், குறிப்பாக இலவச கழிவறையை உடனடியாக சரி செய்ய வேண்டும் எனவும், அரசு மருத்துவமனைக்கு எதிர்புறம் உள்ள பொது கழிப்பிடம் பழுது நீக்கி செயல்பாட்டிற்கு கொண்டுவர வேண்டும் எனவும், மேற்கண்ட கோரிக்கைகள் அனைத்தும் நகராட்சி நிர்வாகத்தின் சார்பில் உடனடியாக சரி செய்து கொடுக்கப்பட வேண்டும் எனவும் இந்த சமாதான கூட்டத்தில் சம்பந்தப்பட்ட நகராட்சி அதிகாரிகளிடம் தெரிவிக்கப்பட்டது.
இந்த டைமிங்கில் வந்து நம்ம லாரி கொடுக்குற
இல்லை, அதுக்கு இடையில இப்போ நீங்கள் மூணு நாளானாலும் அஞ்சு நாளானாலும் சரி, நம்ம அந்த மூணு நாளைக்குனாலும் இப்போ நம்ம தண்ணி அதுக்கு என்ன வழிங்கிறது மட்டும் சொல்லுங்க.
அதான் சார், லாரி வாட்டர் எந்தெந்த ஏரியா போகிற எல்லாமே பார்த்துட்டு
சார், இப்போ ஒரு ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் லாரியில் நீங்கள் மாற்று ஏற்பாடு பண்ணிட்டீங்கன்னா அதை அறிவிங்க. இந்த இடத்துல லாரி இந்த வார்டுக்கு இந்த இடத்துல நிற்கும், இங்கே வந்து நீங்கள் தண்ணி வாங்கிக்கிங்க அப்படின்னு முன்னாடியே நீங்கள் அறிவிங்க. எப்படி சொத்து வரிக்கு நீங்கள் அறிவிக்கிறீங்களோ, மூவிங் விளம்பரம் பண்ணுறீங்களோ, அதே மாதிரி நீங்கள் அறிவிங்க. மா நீங்கள் வந்து சார், நீங்கள் உங்களுடைய ப்ராசஸ் வந்து நீங்கள் போர் போடுறது, இன்னொரு இடத்துல தண்ணியை கண்டுபிடிக்கிறது, அதெல்லாம் உங்களுடைய இது சார். அது ஆனால் அது வரைக்கும் நீங்கள் தண்ணியை நிறுத்தி வைக்க முடியாது. தண்ணி
தண்ணியை பொறுத்த வரைக்கும்னா காவேரி தண்ணி வந்து முன்னாடி ஒன்று உதாரணத்துக்கு ஒன்றரை மணி நேரம் போடுறது, இப்போ அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் போயிட்டு இருக்காங்க. நீங்கள் இப்போ ஓரளவு தண்ணி வந்துருக்கு. இருந்தாலும் ஃபுல் வில்லேஜ் தான் கொண்டு வந்தோம்னா இதை வச்சு கொடுத்தாங்க.
லாரி வச்சு
லாரி லாரி வச்சு கொடுக்கணும். ஆளுங்க தான் கேட்கணும்.
அதான் லாரி வச்சு கொடுங்க. இன்னொன்று என்ன சார், அவங்க சொல்ற வாய்ப்பு இருந்தால் ஒரு அறிவிப்பு கொடுங்க. ஏன்னா
நிச்சயமா சார்.
எங்க வருதுன்னு தெரியாதுல்ல, எப்போ எத்தனை மணிக்கு வருதுன்னு தெரியாது.
ஒரு வார்டுக்கு வந்து ஒரு இடத்துல ஒரு கார்னர்ல அப்படின்னா மக்கள் வந்து ரெடியா வந்துருவாங்க. டைம் சொன்னா கரெக்டா வந்துருவாங்க.
ரெண்டு நாள் ஃபாலோ பண்ணா
முன்னாடி பிராக்டிஸ் இருந்தது சார், முன்னாடி இந்த பிராக்டிஸ் இருந்தது, இதை இப்ப நிப்பாட்டிட்டாங்க.
கேன்சல் பண்றதுக்கு நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கேன், அது பண்ணிடுவேன். அதனால
ஒரு வண்டியை நீங்க ரிஜிஸ்ட்ரேஷன் கேன்சல் பண்ணுங்க, ஆட்டோமேட்டிக்கா
உங்களுக்கு தெரிஞ்சா வண்டியோட பேரோட இருந்தா தயவுசெய்து என் நம்பருக்கே, பர்சனல் வாட்ஸ்அப் நம்பருக்கே அனுப்புங்க. I will take action.
Sir.
இது வந்து ச- வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் இல்லை, அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஆனா திருட்டுத்தனமா பண்ற விஷயம் நாங்க யாரும் சப்போர்ட் பண்றது இல்லை.
சார், அந்த இடத்துல சார் நீங்கள் நகராட்சியிலேருந்து ஒரு போர்டு வைங்க சார். அந்த இடத்துல பண்ணிட்டு தான் இருக்காங்க. நாங்கள் இனிமேல் எங்க சார்?
எந்த இடத்துல பண்றாங்க?
ரயில்வே அங்கே தான் ஊத்துறது.
ரயில்வே கேட்
எங்க?
அப்பாஸ் கல்யாணம் பண்றது சார், அது ஏதோ ஒரு பள்ளம்
சரி, வைக்கிறோம் சார், வைக்கிறோம் வைக்கிறோம் வைக்கிறோம்.
சார் சார் இப்போ நீங்கள் சொல்றதெல்லாம் ஏற்றுக்கிறேன் சார். அண்ணே, அண்ணே, ஒரு நிமிஷம்.
திட்ட முடியல நம்மளால. எவ்வளோ வேலை தான்
இல்ல, இந்த மான்சூன் பருவமழை மழை வந்து இல்லையா, இப்போ நான் ஒருத்தன் சிங்கிளா இங்க இருந்தேன். நான் எல்லா வார்டுலையும் அவ்வளோ பிரச்சனையும் அட்டன் பண்ணி தாசில்தார் சார்பில் சேர்ந்து ஆர்டிஓட சேர்ந்து நான் எங்க என்ன நான் சேர்ந்து தான் போனோம்.
உங்களுக்கு ஃபோன் பண்ணாங்க, எனக்கு ஒரு ஆடியோ அனுப்பியிருந்தாங்க.
சார், ஆ.
நீங்க வந்து எங்கே வேணாலும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கங்க அப்படின்னு யாரோ ஒருத்தர்
நான் இல்லை, யாரோ கீழே உள்ளவங்க பேசியிருக்காங்க.
ஆமா, அப்புறம் நான் விசாரிச்சேன், உண்மையிலே அது நடந்தது.
கீழே உள்ளவங்க பேசி, அவங்களும் ஹியூமன் பீயிங் தானே, பல ப்ரெஷர்ல ஏதாவது வார்த்தையை விட்டுருக்கலாம், அது அதை பேசிட்டாங்க.
குப்பை அடிக்கிறது அது கொஞ்சம் மானிட்டர் பண்ணி
பார்த்தேன் சார்.
அதை யாரும் அலோவ் பண்ணல சார். நான் வந்து ஒரு ஆறு மாசம் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஊர்ல என்ட்ரன்ஸ் ஆனவொடனே எரிஞ்சிட்டே இருக்கும். இப்போ மேக்ஸிமம் நான் கண்ட்ரோல் பண்ணியிருக்கேன். ஏதாவது தகவல் கிடைச்சா சொல்லுங்க, நான் வந்து அதை கண்ட்ரோல் பண்ணிடுவேன்.
சார் சொல்லுங்க சார், மற்றவங்க ஃபாலோ பண்ணுங்க.
சார், இப்போ எம்ஜிஆர் நகரில் ஒரு நூற்றி ஐம்பது வீடு குடிசை வீடு இருக்கு. ஸ்லம் ஏரியா தான் அது. அது ரயில்வே ட்ராக் வந்து வீட்டு வாசப்படியில் நிரந்தரமாக கால்வா வந்து சாக்கடை கால்வா போயிட்டு இருக்கு. அது ஒரு பைப்பு போட்டு பைப்பு போட்டு அங்கங்கே ஒரு உள்ளே இறங்கி க்ளீன் பண்ணுற மாதிரி பைப்பு போட்டு கனெக்ட் பண்ணி அவுட்டர் கொண்டு போய் விட்டாங்க சார். அது ஏன் அதை பார்க்க மாட்டேங்கிறீங்க?
இல்லை சார், அது வந்து ரயில்வே ட்ராக் ஒட்டி அவங்க அனுமதி தர மாட்டேங்கிறாங்க. ஒரு சாதாரண ஒரு தண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு கூட இவர் கலெக்டர் கூட வந்துட்டாங்க சார்.
சார், அடிஷனல் கலெக்டர்லாம் வந்தாங்க, விட மாட்டேங்கிறாங்க.
சார், நான் இல்லை, நான் என்ன சொல்கிறேன், ரயில்வே ட்ராக்குக்கு அனுமதி இல்லை. ரயில்வே ட்ராக்லேருந்து நூறு அடி நம்ம தள்ளி தான் வந்து நம்ம நம்ம என்ஜாய் பண்ண முடியும். நூறு அடிக்கு அவங்களுடைய ப்ராப்பர்ட்டி தான், அது தெரிஞ்ச ரூலு. நூறு அடிக்கு முன்னாடி வீடு இருக்குது, வீட்டுக்கு பின்னாடி ஒரு தெரு இருக்குது. அந்த தெருவோரமாக அதை டைவர்ட் பண்ணிக்கலாம்ல. எங்கே ஆரம்பிக்குதோ அங்கேயே டைவர்ட் பண்ணிக்கலாம்ல. இந்த தெருவில் அந்த பக்கம் போகிற தண்ணியை இந்த பக்கம் டை ஆரம்ப இடத்துல டைவர்ட் பண்ணிக்கலாம் சார்.
அது என்னென்னு ஆய்வு பண்ணி
அது ஒரு குளம் அளவுக்கு போகுது சார். எவ்வளோ அகலத்துக்கு போகுது.
அதெல்லாம் இப்போதைக்கு சரியாகாது.
சின்ன கால்வா மாதிரி தான் எவ்வளோ பெரிய ஏரியா.
இல்லை, என்ன எழுதுனாதானே, கையெழுத்து வாங்கினாதானே ஏதோ ஒரு ஆ
கொஞ்சம் கொஞ்சமாக கால்வாய் நோண்டினா கூட கூட ரெண்டு இடத்துல ஊர் கீழே இறங்கி போயிடுது.
என்ன சார், நடு நடு ரோட்ல இங்க இப்போ பெரிய மெயின் வீதியெல்லாம் பாருங்களேன், காரக்குடி ரோட்ல பாருங்களேன், எல்லா இடத்துலையும் சாக்கடை அப்படியே நிற்கிது. போகல இது எல்லாம் ஃபுல் ஆயிடுச்சு.
பைப் லைன் ரோடெல்லாம் சுக்காங்குளம்லாம் குளமா இருக்கு சார்.
அதுதான் நம்ம இருந்தாலும் பாதாள சாக்கடை
நீங்க புதுசா வெட்டுறதை போய் சொல்லிட்டு இருக்கோம், இருக்க சாக்கடை
சார், பாதாள சாக்கடை
இருக்கிற சாக்கடை மெயின்டைன் பண்ணணும்.
மழை பெஞ்சா சுக்காங்குளம்லாம் குளம்.
பாதாள சாக்கடை
இல்லை சார், இப்போ அதை
அந்த சாக்கடை முகந்த உடனே பைப் லைன் ரோடெல்லாம் சாக்கடை அப்படியே நிற்கிது.
அது வந்து இப்போ நம்ம ஏரியாவுக்கு ஒரு மீன் விற்கிற இடத்துக்கு கொண்டு போகணும் இல்லையா, அதுக்கிட்ட அங்கனக்குள்ளேயே வசூல் பண்ணுற மாதிரி நிர்பந்தம் பண்ணுற மாதிரி கொண்டாந்துட்டாங்க.
அவங்க வந்திருக்காங்களா? அவங்க வந்திருக்காங்களா? டெண்டர் எடுத்தவங்க
ஒன்று. இன்னொன்று என்னென்னா, மெயினாக வந்து ஒவ்வொருக்கும் எவ்வளவு வரிங்கிறத இப்போ நம்ம மகமை வசூல் வந்து நீங்கள் வாகனம் விடுறீங்களே, வரி வசூல் சம்மந்தமாக நம்ம வாகனம் விடுறோம்ல,
ஆமாம் சார், ஆமாம்.
அனௌன்ஸ் பண்ணுவாங்க
அந்த வாகனம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி சொல்கிறாங்க.
ஒரு நாள் பண்ணிடலாம் சார்.
இல்லை நாலு சம்மந்தம் வச்சுருக்கோம்.
கூட ஒன்று வச்சிருந்தோம் சார்.
இல்லை வாய்ப்பு இருக்கும்போது வாரத்துக்கு ஒரு தடவை பண்ணிடுங்க.
சார்.
ஏன்னா
சார் ஒன்றும் இல்லை சார், ரொம்ப சிம்பிள் சார்.
பஸ் ஸ்டாண்டில் ஒன்று
ஆட்டோமேட்டிக் சார், எந்தெந்த இதுக்கு எவ்வளோன்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டு வெளியிட்டாங்கன்னா நாங்கள் ரெண்டாயிரம் நோட்டீஸ் அடிச்சு எல்லாருக்கும் கொடுத்துறோம்.
இல்லை அதுதான் இல்லை
கடையில்.
லிஸ்ட்டில் கொடுப்பாங்க ஒன்று. அது போக அவங்க என்ன அவங்க அவங்க ரெண்டையுமே என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த வாகனம் போகும்போது அதுலேயும் சொன்னீங்கன்னா
அது இந்த வரி வசூல் கத்திக்கிட்டே தெரியுறாங்கல்ல, அதுலேயே இதை வந்து சேர்த்து அனௌன்ஸ் பண்ண ரெக்கார்ட் பண்ணி விட்டுட்டா, இந்த வண்டிக்கு இவ்வளோ தான் வசூல் பண்ணணும், இதுக்கு மேலே வசூல் பண்ணால் நீங்கள் உடனே கம்ப்ளைண்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டா மக்கள் ஆட்டோமேட்டிக்காக கம்ப்ளைண்ட் பண்ணிடுவாங்க.
ஆமாம். இல்லை இல்லை, அவங்க வசூல் பண்ணுறாங்கல்ல, அதை நம்ம நேரடியாக கம்ப்ளைண்ட் பண்ணிடுவோம்.
ஆ
அவங்கள கூப்பிட்டு டெண்டர் எடுத்தவங்களை பேச வேண்டியதானே சார்.
அதான் தோழரை தெரியுமா உங்களுக்கு?
அதான் இப்போ அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறேன்.
கவனத்துக்கு கொண்டு வரவா?
அவங்க வரல இன்னைக்கு.
யார் எடுத்திருக்கானே தெரியல.
சார் டெண்டரை பற்றி அவங்க தான் பேசணும்.
ஒவ்வொருத்தரும் நாளுக்கு ஒரு ஆள் ஆள் மாறிட்டே இருக்கு.
ஆ
டெண்டர் இங்கே வர வச்சுருக்கோம் சார்.
அது தெரியுமா உங்களுக்கு?
டெண்டரை பொறுத்தவரை அவங்க தான் கண்ட்ரோல் பண்ணணும்.
இல்லை, பண்ண மாட்டாங்களே.
அது அது இப்போ நம்ம தானே
சொல்லிடுறேன்
இது வரைக்கும் மூணு நாலு வாட்டி பிரச்சனை ஆயிடுச்சு சார்.
சொல்லுவாங்க.
சார். நான் பஸ் ஸ்டாண்டில் ஏற்கனவே போர்டு வச்சிருந்தேன் சார்.
போலீஸ் கேஸ் எல்லாம் ஆயிடுச்சு.
இல்லை, ரெடி வச்சிருந்தேன். அதில் ரேட்டு எவ்வளோ ரேட் ரயில்வேஸ்ல இருந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. திரும்ப ஒரு போர்டு வச்சு.
எங்களுக்கு ஒரு லிஸ்ட் கொடுங்க சார்.
போர்டு மட்டும் இல்லை சார், அனௌன்ஸ் கொடுங்க, ஒரு இது வாட்ஸ்அப்ல விளம்பரம் கொடுங்க, அது எல்லாத்துக்கும் நாங்கள் வந்துடுறோம். ஆ, இதை மூடிட்டு
டாய்லெட் நல்லா இருக்கு, நீங்க சொல்ற மாதிரி இல்ல சார், நல்லா இருக்கு.
என்ன பிரச்சனை சார் உங்களுக்கு?
நல்லா தான் இருக்கு.
அது என்ன பிரச்சனை?
மெயின்டெனன்ஸ் ஒர்க் இருக்கு, அவ்வளவுதான்.
என்ன சார், என்ன பிரச்சனை? செப்டி டேங்கை க்ளீன் பண்ணிட்டு உடைஞ்சு போனதை கதவுல இருந்து இதையும் ரீப்ளேஸ் பண்ணிட்டீங்கன்னா வேற தண்ணி ஓவர் தண்ணி
பில்டிங் நல்லா
முழுக்க சார், முழுக்க முழுக்க வசூல்
எல்லா மெட்டீரியல் இருக்கு, எல்லா மேன் பவர் இருக்கு.
ஒரே காரணம்.
ஒரு ரெண்டு நாளா செஞ்சிடலாமே சார்.
சார், இதை பொறுத்தவரைக்கும் அன்னைக்கு போன வாரம் கலெக்டர் மேடம் மீட்டிங் போட்டிருந்தாங்க. இந்த அது சம்மந்தமாக வந்து ரெக்டிஃபை பண்ணியே சொல்லியிருந்தாங்க. அப்போ நான் ஜாயின் பண்ணி ஒரு வாரம் தான் அந்த மீட்டிங் கூட திரும்ப என்கிட்ட ஃபோன் பண்ணி நீங்கள் இமீடியட்டாக போய் செக் பண்ணுங்க. அப்போ ஆர்ஐ கூட வாங்கி போய் பார்த்து வீடியோ எடுத்து நேரடியாக மேடத்தை காமிச்சிட்டோம். இந்த மாதிரி இருக்கும்போது அப்பயே சொன்னாங்க, ஒரு வாரத்தில் அதை நீங்கள் சரி பண்ணி கொடுக்கணும். இப்போ சரி பண்ணிட்ட மாதிரி
சரி சார், க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
இந்த இதை க்ளோஸ் பண்ணி
பூட்டி கிடக்கு சார், பூட்டி கிடக்கு.
கூட்டி தான் இருக்கு.
சார் சார்
என்ன பண்ண
இல்ல சார், நாங்க நாங்க போய் பார்த்தோம் சார். போக போய் எல்லாம் உடைஞ்சு போய் பில்டிங்ஸே வந்து
சார், கொஞ்சம் டேமேஜ் வச்சு பார்த்தா நல்லா இருக்கும் சார். பில்டிங் வந்து பிரச்சனை எல்லாம் கிடையாது. ஓப்பன் பண்ணி சுத்தி காம்பவுண்ட்
இல்ல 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 சார், சார் கட்டி கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு thirty more than thirty forty years மேல இருக்கு சார். இயர்ஸ் இருக்கு சார். அவ்வளவு மோசமா இருக்கு பில்டிங்.
சார், பத்து வருஷம் தான் அது. சார்
அதான் சார், டெமாலிஷ் பண்ணி பண்ணேன் சார்.
அதான்
சார், கட்டி பத்து வருஷம் நீதான் கிடக்கும், திறந்து வச்சது.
இல்ல, அன்னைக்கு
உங்க பேர் அதுல இருக்கு பாருங்க, போர்டே இருக்கும்.
சார் சார் சொல்றதை ஏத்துக்கோங்க. தற்காலிகமா இப்ப ஏற்பாடு பண்ணுங்க. தற்காலிக தற்காலிகமா
பார்த்துட்டு அதனால வந்து அஹ், தற்காலிகமா வந்து அந்த டிரைவர் கண்டக்டர் பூரா அந்த பஸ் வைக்கிறதுக்கு எதிர்த்தாப்புல ஃபுல்லா யூனியன் போயிட்டு இருக்காங்க நைட் ஃபுல்லா காலையில ஃபுல்லா.
ரொம்ப அசிங்கமா இருக்கு.
அந்த இடத்துல
அதான்
நுழைய முடியல சார் முதல்ல.
அந்த இடத்துல யூ- எங்க மக்கள் போறாங்களோ அந்த இடத்துலயே ஒரு யூரினல் கட்ட சொல்லி நோட் கொடுத்தாச்சு, எஸ்டிமேட் போட்டாச்சு, கூடிய சீக்கிரம் பண்ணிடுவாங்க சார்.
சார், இதெல்லாம் எப்ப சார் நடக்குது?
இல்ல சார், நம்ம ஜ- பண்ணிடுவோம் சீக்கிரம்.
இல்லைன்னா டெண்டர் கொடுத்துருக்கிறத வந்து இலவசமா இருக்கு. அது
இல்ல, இலவசமா.
அதை கேன்சல் பண்ணுங்க.
இலவசமா.
டெண்டரை கேன்சல் பண்ணிட்டு இலவசமா விடுங்க.
சார், ஃப்ரீ.
இலவசம் ஆனதுக்கு அப்புறம் டெண்டர் விடுங்க.
முழுக்க முழுக்க கொடுத்து காசு கொடுத்து போறாங்களா? காசு கொடுத்து போறது இலவசமா இருக்கு.
இலவசமா இருக்கு.
அது வரைக்கும் இலவசமா இருக்கு.
சார், முழுக்க முழுக்க
இதை பயன்படுத்திருக்காங்க.
பாயிண்ட் மட்டுமாச்சும் அதை பண்ணுவாங்க.
யூரின் சார், ஆமா.
அதான் அதான் பண்ண
அதான் பண்ண போறோம் சார்.
இல்ல சார், நீங்க இந்த எதிர்த்தாப்புல சொல்றீங்க.
ஆமா.
அது ஏற்கனவே இருந்து அது ரொம்ப நாஸ்தியாகி அசிங்கமா போயிருச்சு.
ஆமா, ஆமா.
அந்த இடம் தேவையில்லை. இப்ப இருக்கிற இடத்துல யூரினல் பாயிண்ட் மட்டும்
இல்ல, அப்படின்னா டிமாலிஷ் பண்ணிட்டு நம்ம கட்டணும் அந்த இடத்துல. கஷ்டம் இல்லையா?
சார், சார் சொல்ற
கட்டிட்டு அப்புறம் டெண்டரை கொடுங்க.
எந்த நகராட்சி நிர்வாகத்துல எந்த காரணத்தை கொண்டு மெயின்டெனன்ஸ் பண்ண ஏன் விடக்கூடாது? இல்லை சார், மறுபடியும் மறுபடியும் அவரை டிமாலிஷ் பண்ணணும் அதுதான் சொல்லியிருக்காரு.
எப்ப அவர் டெமாலிஷ் பண்றது? எப்ப
எப்ப demolish பண்ணி, எப்ப கட்டுறது?
சார், இப்ப அவர் தோழர் சொன்ன ஐடியா இருமா, ஒரு நிமிஷம்.
நாளைக்கு பத்தாயிரம் ரூபாய்னா என்ன?
என்ன
என்னன்னா அவசரமா இதை வந்து இப்போ ரிப்பேர் பண்ண முடியாது, புதுசாக டெவலப் பண்ணி கட்டணும் எஸ்ஐ சொல்லிட்டாரு. ஓகே, அதை ஏற்றுக்கிறோம். அப்ப நீ எதுக்கு வந்து இப்போ வந்து காசு பணம் கொடுத்து போகக்கூடிய கட்டண கைப்பற்றல அதை கேன்சல் பண்ணி இலவச கட்டணமா மாத்துங்க.
போடுங்க.
அது நல்ல ஐடியா தானே?
அது வாங்க.
அது
நல்ல ஐடியா அதை செஞ்சா என்ன?
அது அவங்க டெண்டர் முடியுது.
டெண்டர்
அதெல்லாம் எமர்ஜென்சி பேரிடர் மேலாண்மைக்கு டெண்டரை பார்த்துட்டு போயில.
இந்த ஏப்ரல் டெண்டர் வேண்டாம்.
சார் முடியுது எப்போ முடியுது சார்? டெண்டர் ரிலீஸ் எப்போ சார் முடியுது? இருபத்தி ஆறு மூணா சார்? இருபத்தாறு மார்ச்.
மார்ச் இருபத்தி ஆறு.
வயல் வந்து
ஒரு வருஷம் இருக்கு.
இல்ல, ஒரு வருஷம்.
இருபத்தி ஆறு.
சார், இது சார் இது வந்து மிகப்பெரிய இது பேரிடர் உடனே செஞ்சாகணும்.
ஒரு நிமிஷம். பஸ் ஸ்டாண்ட்ல இலவசியம், இது சட்டம் இருக்கு. இலவச கலப்பீடு தான் வைக்கணுங்கிற சட்டம் இருக்கு. உண்டா இல்லையா சார்? எஸ்ஐ சார் உண்டா இல்லையா? அது அப்புறம் நான் அந்த சட்டத்தை மீறீங்க.
அதை செஞ்சுட்டு நீங்க டெண்டர் டெண்டர் டெண்டரை கேன்சல் பண்ணுங்க.
எல்லாமே நிறைய சட்டம் மீறி அது என்னமோ மீறிட்டு போட்டோம்.
சார், நீங்க டெண்டரை கேன்சல் பண்ணலாம்.
நான் தடுமாறுறதுக்கு முதல்ல வழி
அறந்தாங்கில சார், கிளீன் இந்தியா பாரத் கட்டப்பட்ட கட்டங்கள் நிறைய இருக்கு. ஒரு பஸ் ஸ்டாண்ட் மட்டும் செய்ய முடியும் என்ன நிர்வாகம்?
டெண்டர் கொடுக்கும் பொழுது சார், டெண்டர் கொடுக்கும் போதே கீழே ஒரு லைன் எழுதியிருப்பாங்க. கமிஷனருடைய ஜூரிஸ்டிக்ஷன்ல எந்த காரணமும் சொல்லி சொல்லாமையும் கூட நாங்க உங்களுக்கு கேன்சல் பண்ண எங்களுக்கு அதிகாரம் இருக்குன்னு போட்டிருக்காங்க. உண்டா இல்லையா சார்?
அதான் டெண்டரை கேன்சல் பண்ணிட்டு
அதை பயன்படுத்தி கேன்சல் பண்ணுங்க. பஸ் ஸ்டாண்ட்ல ஃப்ரீ டாய்லெட் யூஸ் பண்ண சொல்லுங்க. இல்லை நாங்க எல்லாரும் சேர்ந்து போராடுற மாதிரி இருக்கும்.
பஸ் ஒரு பஸ் உள்ள வர முடியாது.
எல்லாம் ஒன் வீக் டைம் தான் சார். சொல்லி எழுதுங்க சார்.
இல்ல, அதை மட்டும் என்னன்னு கன்சிடர் பண்ணுங்க சார். டாய்லெட்டை மட்டும் என்னன்னா கமிஷனர்
சார்,
சார்,
எதை வேணாலும் பண்ணுங்க, கேன்சல் பண்ணுங்க.
ஃப்ரீ டாய்லெட்
முதல் தீர்மானம்
எதை வேணாலும் பண்ணிக்கங்க.
அதுல மாற்று கருத்து இல்ல. இப்ப அது சம்பந்தமா நம்ம என்னன்னா இவங்க
இவர் அஷூரன்ஸ் கொடுக்க முடியாது. இது எழுதி ரிக்வஸ்டா வைங்க. கலெக்டர்கிட்ட டிசைட் பண்ண
இல்ல, நாங்க அப்படி செஞ்சோம் சொல்றவங்க செய்யுங்க சார். நீங்க நாங்க போறோம். கலந்துக்கிட்டோம், நாங்க
கலெக்டர்கிட்ட டிசைட் பண்ண சொல்லுங்க சார்.
அது வார அதாவது நம்ம டைமிங் ஃபிக்ஸ் பண்ணாம எழுதணும். ஒரு மாதிரி விரைவாக நடை நடவடிக்கை மேற்கொள்ளணும்னா
எழுதுங்க. நம்ம கலெக்டர்கிட்ட போவோம்.
பஸ் ஸ்டாண்டே வைக்கணும்.
அறந்தாங்கி பஸ் ஸ்டாண்டுல நுழையவே முடியாது சார்.
இலவச குடிநீரும் அங்க வச்சிருக்கணுங்க. அதுவும் வைக்கல. இலவச கழிப்பறையும் இல்ல. இது ரெண்டும் இல்லாம ஒரு பஸ் ஸ்டாண்ட் வைக்க முடியாது.
சார், இலவச பூட்டி கிடக்கு சார். பூட்டி கிடக்கு. அதாவது பியூரிஃபைடு வாட்டர் எம்எல்ஏ திறந்து வச்சாரு.
ஒரு பஸ் ஸ்டாண்ட்
ஆனா எம்எல்ஏ திறந்து வச்சாரு. ரத்ன சபாபதி அது பூட்டி கிடக்கு.
சார், அதே மாதிரி சார் பஸ் ஸ்டாண்ட்ல வந்து டெய்லி சார் டெய்லி அந்த பவுடர் போடுவாங்கல்ல, அது போடணும் சார். அதெல்லாம் பண்றதே இல்லை சார். அதெல்லாம் பண்றதே இல்லை சார்.
நாளை காமிக்கிறேன்.
பிள்ளைங்க எல்லா பிள்ளைங்க போகுது.
சார், நாங்க டெய்லி
சார், நான் சொல்லி முடிக்கிறேன். டெய்லி காலைல சார்.
சார், இப்போ நம்ம நம்ம போவோம் சார். அங்க எப்படி இருக்கும் அது பாருங்க
இல்ல சார், நாளைக்கு காலையில பாருங்க. தண்ணி எடுத்துட்டு வந்து தண்ணிக்குள்ள அடிச்சு விட்டு சுண்ணாம்பு ப்ளீச்சிங் போட்டு போட்டு காலைல போடுறோம். அடிச்சு விடுறோம் டெய்லி.
சார், ஒரு நிமிஷம் சார். அறுபத்தெட்டு கோடி ஃபண்டு ஒதுக்குறான்னு சொன்னாங்கல்ல சார், மைக்ல பேசினாரா மினிஸ்டர்? அந்த ஃபண்டெல்லாம் என்ன ஆச்சு? என்ன பண்றாங்க அந்த ஃபண்டெல்லாம்? பஸ் ஸ்டாண்டுக்கு, நகராட்சிக்கு பஸ் ஸ்டாண்டுக்கெல்லாம் ஒதுக்கிருக்கா சார் ஃபண்டு? இடம் பார்த்துட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு
அஞ்சு லட்சம் ரூபாய் வளவு கட்டி கிடைக்குது, வெளியே கட்டி கிடைக்குது, வெட்டி லேடிஸ் போய்
எல்லாமே பஸ் ஸ்டாண்ட்ல இது முதல்ல வந்து அத்தியாவசியம் வந்து கழிப்பிடம், இலவச கழிப்பிடம் அப்புறம் தான் கட்டணும். கட்டாடி ஒரு ஆளை இருக்கிறத கேன்சல் பண்ணி இலவசம் பார்க்கணும்.
புது பஸ் ஸ்டாண்டு ஏற்பாடு பண்ணிருக்காங்க.
ஆமா.
அதனால இங்க அதை இன்வெஸ்ட் பண்ண பண்ண மாட்டாங்க.
ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா ஏற்பாடு பண்றாங்க.
அதனால ஏதாவது கொஞ்சம்
எப்படி இங்க விட்டதுக்கு அங்க மாத்துவாங்க.
ஒரு வருஷம் கழிச்சு தான்
சார் இருக்கிற யூரினல் பாயிண்ட் மட்டும் பண்ணி கொடுத்தா போதும்.
சார், என்னோட இது அதான் யூரினல் பாயிண்ட்டுக்கு ரெடி பண்ணி தான் நோட் கொடுத்து ரெடி பண்ணி இடத்த மாத்திக்கலாம். இடத்த மாத்திக்கோங்க சார். இடத்த
சார், நீங்க மேற்கு பக்கம் வச்சீங்கன்னா சிக்கல் சார்.
ஸ்கூலுக்கு இல்லாத
சரி பாத்துக்கலாம் சார். இடத்த வேணா
ஐநூறு பிள்ளைங்க பாதிக்கும்.
இடத்த எல்லாம் பண்ணிக்கலாம்.
ஆமா.
வேற பக்கம் வச்சிருக்கோம் ஆமா, ஆமா, ரெண்டு, ரெண்டு, ரெண்டு
சார். பெண்களுக்கும் வைக்கணும், கண்டிப்பா பெண்களுக்கு தான். பெண்களுக்கு தான்.
ரெண்டு பேத்துக்கு தான் செப்பரேட்.
அது
சார், டவுன்ல இருக்கு சார்.
ரொம்ப இருட்டா
நீங்க தான் அது இருக்கிறீங்க. டவுன்ல இருக்க கேமரா கூட எதுவுமே இல்லை சார். ஏற்கனவே ரோட்ல
நாங்க பேசும்போது நீங்க பேசிட்டு இருக்கீங்க. அந்த யார் கோரிக்கை இல்லை. நாங்க சார்
கேமரா வந்து கூட
திருடர்கள்
ஏன்னா தெரியும், என்னுடைய இன்சார்ஜ் லைட்டர் எல்லாரும் போறாங்க இன்ஸ்பெக்டர் நான் மெயின்டைன் பண்றேன், நானே மெயின்டைன் பண்ணுறேன்.
மெயின் கார்னர்ஸ் ஹைபிக்சல் கேமரா இப்ப இந்த லயன்ஸ் கிளப் வணிகர் சங்கம் எல்லாமே
கழிப்பிடம் வந்து பெண்களுக்கு பஸ் ஸ்டாண்டில் இல்லை, பெண்களுக்காக பிரிவு வேண்டி அது வரைக்கும் யாரும் ஆண்கள் எங்கன்னா வெளியே பெண்கள் போக முடியாத பெண்களுக்கு ஃப்ரீயா பண்ணி விடுங்க. அது செய்யுங்க.
நிக்கிறான்னு வச்சுக்கோங்க. ஒரு லேடி சண்டை போட்டா என்ன நடக்கும்? ஏதாவது விஷயம் நடக்கும் நீங்க ஸ்டெப் எடுக்கக்கூடாது. பிரயோஜனமே இல்லை. நடந்த பிறகு நீங்க ஸ்டெப் எடுக்க பிரயோஜனம் இல்லை.
இப்போ எல்லாரும் பேசிட்டோம், டிஸ்கஸ் பண்ணிட்டோம்.
சார் சொல்லிட்டாங்க.
தண்ணி பிரச்சனை வந்து ஃபஸ்ட்டு போர் இல்லை, இது எழுதிட்டு அப்புறம் ஒரு
சார், ஒரே ஒரு ஒரே ஒரு கோரிக்கை, ஒரே ஒரு கோரிக்கை முடிஞ்சு. இந்த வாட்டர் டேங்க்லாம் குளோரினேஷனே பண்ணுறதில்ல சார். எந்த வாட்டர் டேங்க் குளோரினேஷன்
பண்ணிட்டு இருக்கு சார். என்னன்னு கேட்டால் நம்ம மேனுவலாக தான் பண்ண முடியாது. ஏன்னா நிறைய ரிப்பேர் ஆயிடுச்சு. அதனால வந்து இப்போ மேனுவலாக பண்ணிட்டு இருக்கேன்.
எப்ப எப்ப சார் பண்ணுவீங்க?
எது repair ஆயிடுச்சு? ஆமா, ஏன் அது சரி பண்ண முடியாதா சார்? டெய்லி லாக் புக்கில் வந்து எப்போ குளோரினேஷன் எத்தனை மணிக்கு பண்ணாங்க எத்தனை- எல்லாம் எழுதணுமா சார்?
எழுதணும்.
அதான வேலை அவங்களுக்கு, அதுதானே ஆள் போட்டுருக்காங்க.
சார், நாங்க போய் செக் பண்றோம் சார். சார், நாங்க போய் தனியா செக் பண்றோம். இருக்கு
சார், இதெல்லாம் நாங்க இறங்கணும்னா அஃபீஷியல் வேலையை பார்க்க முடியாது. நீங்க கொஞ்சம் கவனமா பண்ணுங்க. தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறோம், அவ்வளவுதான்.
சார், அந்த அமௌண்ட் அவங்க வந்துகிட்டு இருக்கு. அது வந்து ப்ராசஸ் பண்றதே இல்லை.
ஐம்பது ரூபாய் சம்பளம் தான்.
தண்ணி பிரச்சனை பொறுத்தவரை முதல்ல என்னன்னா, இந்த திருவள்ளூர் போரை வந்து மேக்ஸிமம் ஒன் வீக்கில் சரி பண்ணிடுவோம்னாங்க. சரி பண்ணி பண்ணுற வரையும் பண்ணிட்டாங்கன்னா அதுவே இருக்கும். அது பண்ணுற வரையும் என்னன்னா தண்ணி வருது. அதாவது காவேரி தண்ணி அந்த நம்ம ஏரியாவுக்கு வந்துகிட்டு இருக்கு. திருவள்ளூர் எல்லாரையும் வந்துகிட்டு இருக்கு. ஒன்றரை மணி நேரம் போகிறது இப்போ அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் தான் போகுது. அப்போ பத்தாது. அதனால லாரியை வச்சு கொடுக்குறாங்க. இது வந்து இப்போ நீங்கள் என்டையர் நகராட்சி ஃபுல்லாக கொடுத்துங்க சார். இப்போ நம்ம ஏ- இந்த
எங்கெங்க தண்ணி வரலையோ அங்கே வந்து லாரி வச்சு உடனடியாக கொடுக்கணும்.
கொடுங்க. ஒன்றாவது கொடுக்கறதுக்கு முன்னாடி அறிவிப்பு கொடுத்துருவோம். ஒன்று, ரெண்டு. ரெண்டாவது வந்து
இது நாளையிலேருந்து அமல்படுத்தணும் சார்.
அதான் நாளையிலேருந்து தான்.
ஆமாம்.
நாலு டைம்
சார், இந்த டேங்க் சுத்தம் பண்ணுறது அதோட சேர்த்து டேங்கை சுத்தம் பண்ணுறது.
மீட்டிங்ல இருக்கு.
அதான் குளோரினேஷன்.
ஆ, அதோட சேர்த்து சொல்லுங்க.
அதான் பண்ணும்போதே அடுத்து தண்ணி வரும்போதே குளோரினேஷன் பண்ணி கொடுக்கணும் சார்.
ஆ.
அது ஒண்ணு. அடுத்து ரெண்டாவது இந்த குப்பை எரிக்கிறது சார் கொஞ்சம் ஃபாலோ ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து ஃபாலோ பண்ணுவாங்க. இதனால நம்ம பெரிய சின்ன சின்ன நகராட்சியில் சின்ன சின்ன எரர் வரும்போது சொல்லுங்க, சரி பண்ணி
சார் குறைஞ்சிருக்கு சார். எரிக்க குறைஞ்சிருக்கு, ஆனால் எரிச்சிட்டு தான் இருக்காங்க. அதை
அதான் எல்லாம் விட்டுருங்க, நம்ம பேசி முடிச்சிட்டோம்.
சார் ஃபாலோ பண்ணிட்டே இருக்காங்க.
சார், எஃப்ஐஆர் வந்து வாசுதேவன் எஸ்எஸ்ஐ சார்.
மூணாவது மகமே
போட்டிருக்கேன் சார், ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் சார்.
நாளைக்கு சார் வச்சுருவாங்க.
ஐஓ வந்து எனக்கு தான் போட்டிருக்கு சார்.
நகராட்சி வரி போகும்போது அவங்க அதிலே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவாங்க.
சிடிஆர் போட்டோம், சிடிஆர் போட்டிருக்கோம் சார்.
சார், நாளைக்கு வச்சுக்கலாம் சார்.
கிரைம் டீம் அதில் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க சார்.
அடுத்து இந்த கழிவு நீர் சுத்திகரிப்பை பொறுத்தவரையும்
ஆமாம் sir, railway gate, Elanpuram railway gate.
கழிவு நீர் சுத்திகரிப்பை பொறுத்தவரையும் அவங்க பதினஞ்சு பேருக்கும் மீட்டிங் போட்டு சொல்லிட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் எங்களுக்கு கொடுத்துருவாங்க, போலீஸ் கொடுத்துருவாங்க, நகராட்சியிலேயே அவங்க அதுக்கு சம்மந்தமான ரிப்போர்ட்டை ரிப்போர்ட்டை வாங்கி பார்த்து மின் விளக்கை பொறுத்தவரையும் சார் இப்போ சொல்ல சொல்ல சரி பண்ணி தரேன்,
விளம்பர பதிவு வந்தாங்க.
மருந்து வாங்க
சரி பண்ணியிருக்கோம். பெரிய ஏரியாவில் இருந்துச்சுன்னா அதை சரி பண்ணி தரேன். குளோரினேஷன் சொல்லிட்டேன், குளோரினேஷன் சேர்த்து பண்ணுறது தண்ணி கொடுக்கும்போது குளோரினேஷனோட வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டேன்.
மகமே வசூல் சொல்லிட்டாங்க.
மகமே மகமே சொல்லிட்டேன்.
எங்களுக்கு ஒரு லிஸ்ட் தந்துரு
சார் லிஸ்ட் என்ன
இல்ல, அதான் உங்களுக்கு நாளைக்கே ஃப்ளெக்ஸ் வச்சிருவாங்க.
சரி சார்.
ஃப்ளெக்ஸ் வச்சாலே நம்ம
சார், அந்த அந்த லிஸ்ட்ல வந்து தலை சுமை வியாபாரி அப்படின்னா அந்த கேட்டகரி இருக்கும்.
ஆமா.
கேட்டகரி கேட்டகரி வரும் சார்.
அது
நாளைக்கு வைக்க சொல்லுவோம்.
இல்ல, குத்தகை
எல்லாமே சொல்லிட்டேன்.
ஆ, சரி.
என்னென்ன கேட்டகரி நாளைக்கு வைப்போம்.
வியாபாரம்
அதுல நீங்களே போட்டு வாட்ஸ்அப்ல இது பண்ணுங்க. அதுல எதுவும் குறைகள் இருந்தாலும் சொல்லுங்க, நம்ம அதை சரி பண்ணுவோம்.
சார், அதுல வந்து அந்த நீங்க சர்க்குலர் அனுப்புறீங்களா, கமிஷனர் சீல் சைனோட இருக்கும். அதை நாங்க என்ன பண்ணுவோம்னா எல்லா வியாபாரிக்கும் சர்க்குலேட் பண்ணிடுவோம். மீறி போய் பணம் கட்டாலும் அதை காமிச்சுக்குவாங்க, அவங்க காமிச்சு எஸ்கேப் ஆகிக்கும்.
அவ்வளவுதான். எல்லா கடையிலையும் தொங்க விட்டுருவோம். லைசன்ஸ்.
அடுத்து பஸ் ஸ்டாண்ட்ல பொறுத்தவரையும் பஸ் ஸ்டாண்ட்ல வந்து கழிவு அந்த இதுக்கு வந்து சரி பண்ண டாய்லெட் வந்து சரி பண்ணணும்.
லேமினேஷன் பண்ணி கொடுத்து
இலவச கழிப்பிடம், இலவச கழிப்பிடம்.
அது எவ்வளவு நாளைக்கு சார் செய்யறாங்க?
எவ்வளவு நாள்?
Emergency sir.
Emergency.
Emergency எவ்வளவு நாளையில செய்யணும்?
இப்ப யூரினலுக்கு மட்டும் சொல்லக்கூடாது.
யூரினல் பாயிண்ட்
பெண்கள் தனியா, ஆண்கள் தனியா.
தனித்தனியா.
அது எவ்வளவு நாள் ஒன்றும் பண்ணலாம்.
எவ்வளவு சார்? எவ்வளவு நாள் சார்?
ஒன்றும் பரவாயில்ல சார், இருபது நாளைக்கு பண்ணா போதும், பண்ணா போதும்.
இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க சார். வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எஸ்டிமேட்
சார், அப்ப இருபது நாள்னா ஒரு டேட் போட்டு சார்.
நகராட்சிக்குள்ள இருக்க எல்லா கழிவறையும் ஃப்ரீயா இருக்குது.
சார், அப்புறம் சார் ஜிஹெச் ஜிஹெச் ஏற்ற மாதிரி உள்ள கழிவறை சரியா வேலை செய்யணும். மெயின்டெனன்ஸ் பூரா இருக்கு. ஜிஹெச் அது சரி பண்ணணும்.
ஆஸ்பத்திரி போறவங்க பயன்படுத்துவோம், அதை கொஞ்சம் பார்க்கணும்.
சார், வேலை தண்ணி இருக்கு.
ஃப்ரீயா இருக்கிற கழிப்பறை நகராட்சியில இயங்கணும் சார். இயங்காத நகராட்சி வாசல்ல நாங்க இருக்கோம்.
இலவச கழிப்பறை
இலவச கழிப்பறை எல்லாமே
அந்த இதுக்கு மட்டும் பஸ் ஸ்டாண்ட் உள்ள கழிவு இலவச கழிப்பறை வந்து இருபது நாட்கள் சரி செய்யணும்.
இல்ல, புதுசா தானே சார் பண்றீங்க?
சரி செய்யல சார், புதுசாக தான் சில்ட்ரன் கழிப்பிடம் மட்டும்.
புதுசா.
ஆறு லட்ச ரூபா செலவு பண்ணி வச்சாங்க சார். அது வந்து செஞ்சு புதுசாக வச்சுட்டாங்க, அந்த ஆர்ச் வச்சுட்டாங்க. ஆனால் மேலே வந்து லைட்டு ஹெட்லைட் ஒன்று இருக்குது, ரெண்டு வருஷமாக வேலை செய்யல. இன்னைய வரைக்கும் அது என்னன்னு பார்க்கல. ஏறி பார்க்கல. ஆர்ச் ரொம்ப முக்கியமா சார்? ஆர்ச் ரொம்ப முக்கியமா? லைட் தானே முக்கியம்.
அதுதான் லைட்டு மின்விளக்கு எரியுது.
எத்தனை வருஷமா? ஆ, சார் டூ இயர்ஸாக எரியல.
சரி செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அதை சார் அதையும்
இருட்டாவே கிடக்கு.
அங்கே போலீஸ் பீட் இருக்கு.
அது இல்லைன்னா அந்த கேமரா யூஸ் பண்ணி புதுசாக நம்ம வந்து இந்த சிசி கேமரா
பஸ் ஸ்டாண்டு நகர பஸ் ஸ்டாண்ட்
ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. இன்னொன்று என்க்ரோச்மெண்ட், அந்த வியாபாரிகள்லாம் என்க்ரோச்மெண்ட்டு என்ன கேட்குறீங்க?
அந்த ஸ்மெல்ல தான் கடையில் விற்கிறாங்க, பாப்கார்ன் விற்கிறாங்க, எல்லாம் விற்கிறாங்க.
சார்
ஆமா, இது
சார், சார், ஒரு முக்கியமான கோரிக்கை, நாங்கள் வச்ச கோரிக்கையில ஒரு மறந்துட்டோம். இல்ல இல்ல, அதாவது எப்படின்னா டூ வீலருக்கு டூ வீலருக்கு வந்து இருபத்தஞ்சு ரூபாய்
என்ன கேட்காது, அதான் கேளுங்க.
சார்,
ஏன் சார் எதை கேட்கணுமோ அதை
சார், டூ வீலருக்கு எவ்வளவு சார்? புதுசா வந்தது. முக்கியமான கோரிக்கை சார் எங்களுக்கு வந்தது. டூ வீலருக்கு வந்து இல்ல இல்ல சார், ஸ்டாண்ட்ல எவ்வளவு சார் வாடகை? வாடகை வந்து பத்து ரூபாய் வந்து இருபத்தஞ்சு ரூபா வாங்குறதா தகவல் வந்தது. இருபத்தஞ்சு ரூபா வாங்குறதா தகவல் வந்தது.
ஒரு நாளைக்கு பத்து ரூபா.
ஒரு நாளைக்கு பத்து ரூபா தான் வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனா பத்து ரூபா வந்து சார், பத்து ரூபா உங்களால அங்கீகரிக்கப்பட்டதா? பத்து ரூபா நீங்க அங்கீகரிக்கப்பட்டதா? டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு பத்து ரூபா நீங்க ஷெட்யூல்ல
பத்து ரூபாங்கிறது ஷெட்யூல்ல இருக்கு சார்.
நாளைக்கு போர்டு வச்சு போட்டு
அந்த ஒன்று கொடுத்துருக்காங்க சார்.
நாலரை கோடி ரூபா பாக்கி. நாலரை கோடி பாக்கி. உங்க காலத்திலே இருக்கு போல இருக்கு.
ஆமா, இல்ல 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 எங்களுக்கு பாக்கி இல்லை. நாங்க அசோக்குமார் இருக்கும்போது கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு ஒன் டே அஞ்சு கோடி ரூபா ஜென்ரல் ஃபண்ட்ல டெபாசிட் பண்ண போறோம்.
கலெக்டர் அறிவிச்ச சம்பளம் கலெக்டர் ஐநூறு
இப்போ அஞ்சு ரூபா கூட இல்லை ஜென்ரல் ஃபண்ட்ல. நாங்க வெளியில போகும்போது அஞ்சு கோடி ரூபா டெபாசிட் பண்ண போறோம் ஜென்ரல் ஃபண்ட்ல.
மூணு வருஷத்துக்கு அக்ரிமெண்ட் போட்டு மொத்தமா ஆர்டர் கொடுத்தாங்க.
சொத்து வரி, தண்ணீர் வரி, தொழில் வரி, வாகன பார்க்கிங் வரி என வரி வசூல் வேட்டையில் ஈடுபடுவதாக அறந்தாங்கி நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நகராட்சி செயலாளர் முன்னிலையில் பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று காலை பத்து மணிக்கு நகராட்சி அலுவலகம் முன்பாக முற்றுகை போராட்டம் நடத்துவது தொடர்பாகவும் மற்றும் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக இன்று பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபது சாலை மறியல் செய்ய இருந்தது தொடர்பாகவும் இரண்டு தரப்பினையும் அழைத்து அறந்தாங்கி வட்டாட்சி மற்றும் வட்ட நிர்வாக அலுவலர் தலைமையில் பன்னிரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்று பிற்பகல் நான்கு மணி அளவில் சமாதான கூட்டம் நடைபெற்றது. மேற்படி சமாதான கூட்டத்தில் கலந்து கொண்டவர்களாம் போட்டேன். மேற்படி சமாதான கூட்டத்தில் எடுக்கப்பட்ட அதை முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகள் சொல்றேன்.
அறந்தாங்கி நகராட்சிக்கு உட்பட்ட வார்டு ஒன்று, ரெண்டு மற்றும் பதினான்கில் பழுதான போர்வெல் அனைத்தும் சரி செய்து தர வேண்டும். போர்வெல்கள் சரி செய்யும் வரையிலும் லாரியின் மூலம் குளோரினேஷன் செய்து குடிதண்ணீர் அறந்தாங்கி நகராட்சி முழுவதும் தண்ணீர் தட்டுப்பாடு உள்ள பகுதிகளில் வழங்கப்பட வேண்டும். குடிதண்ணீர் வழங்குவதற்கு முன் குடிநீர் வழங்கப்படும் வார்டுகளுக்கு வார்டு வாரியாக விளம்பரப்படுத்தப்பட வேண்டும். அதே நேரத்தில் புதிய போர்வெல் அமைக்கும் பணியும் தொய்வின்றி மேற்கொள்ளப்பட வேண்டும். அறந்தாங்கி நகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படாதவாறு குப்பைகள் எரிப்பதை உறுதிப்படுத்த வேண்டும். மகமை வரி வசூல் செய்வது தொடர்பாக நாளை அறந்தாங்கி பேருந்து நிலையத்தில் கட்டண விவரங்கள் அடங்கிய பிளக்ஸ் போர்டு வைக்கப்பட வேண்டும். அதில் நகராட்சி ஆணையரின் கையொப்பம் பெற்றிருக்க வேண்டும். கட்டண விவரத்தினை வரி வசூல் செய்ய விளம்பரப்படுத்தப்படும் வாகனத்திலேயே விளம்பரப்படுத்தப்பட வேண்டும். எல்லம்புரம் ரயில்வே ரோடு அருகில் லாரியின் மூலம் கழிவுநீர் கொண்டு வந்து கொட்டப்படுகிறது. கழிவுநீர் வாகனம் உரிமம் வழங்கப்பட்டுள்ள பதினஞ்சு லாரி உரிமையாளர்களை அழைத்து கழிவுநீர் கொட்டுவது தொடர்பாக கூட்டம் நடத்தி பொது இடங்களில் கழிவுநீர் கொட்டக்கூடாது என்றும் அதற்காக ஒதுக்கப்பட்ட இடத்தில் கழிவுநீர் கொட்டுவது தொடர்பாக அறிவுரைகள் வழங்க வேண்டும். மீறுவோர் மீது உரிமம் ரத்து செய்யப்பட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும். அறந்தாங்கி பேருந்து நிலையத்தில் இலவச யூரினரி பாயிண்ட் இருபது நாட்களில் அமைக்கப்பட வேண்டும். இலவச கழிப்பிடமும் சரி செய்யப்பட வேண்டும். அரசு அரசு மருத்துவமனைக்கு எதிர்புறம் உள்ள பொது கழிப்பிடம் பழுது நீக்கி செயல்பாட்டிற்கு கொண்டு வரப்பட வேண்டும். மே மேற்கண்ட முடிவுகளின் அடிப்படையில்.